தி.மு.க மாணவர் அணியின் மாவட்ட மாநில அமைப்பாளர்கள் கூட்டம் அண்ணா அறிவாலயத்தில் இன்று நடைபெற்றது. அதில் இந்தியை திணிக்கும் மத்திய அரசுக்கு எதிராக இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் முற்றுகை போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்தாம் தேதி மத்திய அரசு நிறுவனங்களை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழக அரசுக்கு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் மாநில அரசு அரசியலுக்கு அப்பாற்பட்டு நமது மாணவர்களுக்கு அறிவு திறன்கள் மற்றும் எதிர்காலத்திற்கான வாய்ப்புகளை வழங்கும் கொள்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றார். பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், மத்திய அரசால் தன்னிச்சையாக கொண்டு வரப்பட்ட புதிய கல்விக் கொள்கைகளை ஏற்க முடியாது. மேலும் மத்திய அரசு நிபந்தனையின்றி நிதியை வழங்க வேண்டும் என்றார். மாணவர்களின் கல்வியில் வீணாக அரசியல் செய்யாமல் பி எம் ஸ்ரீ திட்டத்தில் தமிழகம் இணைய வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கூறிய அவர், தமிழக அரசு வழக்கமான மழுப்பல் காரணங்களோடு இந்தி தவிர்த்து பிற மொழிகள் கற்பிக்க போதிய ஆசிரியர்கள் இல்லை என்று கூறியிருக்கிறது என்றார். மும்மொழிக் கொள்கையை ஏற்காவிடில் ரூபாய் ஐந்தாயிரம் கோடி தமிழகத்திற்கு இழப்பு ஏற்படும் என்று மத்திய அமைச்சர் கூறிய தகவல் அதிர்ச்சி அளிக்கிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தொன்னூற்றி எட்டாவது அகில பாரதிய மராத்தி சாகித்ய சம்மேளனம் நிகழ்ச்சியில் பங்கேற்ற குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் உரையாற்றினார். அப்போது அவர் கடந்த காலங்களில் நிகழ்ந்த படையெடுப்புகளை குறிப்பிட்டு பேசினார். ஒரு பிரதேசத்தை கைப்பற்றுவதற்கான சிறந்த வழி அதை உடல் ரீதியாக முறியடிப்பது அல்ல, மாறாக அதன் கலாச்சாரத்தை தகர்த்து முறியடித்து அதன் மொழியை அழிப்பதாகும் என்றார். ஹமாஸ் அமைப்பினர் நேற்று இரண்டு குழந்தைகள் உள்பட நான்கு பிணை கைதிகளின் உடல்களை இஸ்ரேல் செஞ்சிலுவை சங்கத்தினரிடம் ஒப்படைத்தனர். இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் அவர்கள் நான்கு பேரும் பலியானதாக ஹமாஸ் அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். ஆனால் இதனை இஸ்ரேல் மறுத்துள்ளது. இரண்டு குழந்தைகளும் காசாவில் பாலஸ்தீன பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் அவிஜய் அத்ரே தெரிவித்துள்ளார். ரஞ்சி டிராபி கிரிக்கெட் தொடரின் அரையிறுதிப் போட்டி கடந்த பதினேழாம் தேதி தொடங்கியது. ஒரு அரையிறுதிப் போட்டியில் மும்பை விதர்பா அணிகளும் கேரளா குஜராத் அணிகளும் மோதினர். மும்பை விதர்பா அணிகளுக்கு இடையேயான ஆட்டத்தில் முதலில் பேட்டிங் செய்த விதர்பா அணி முதல் இன்னிங்ஸில் முன்னூற்றி எண்பத்தி மூன்று ரன்கள் குவித்தது. இதையடுத்து களமிறங்கிய மும்பை அணி முதல் இன்னிங்ஸில் இருநூற்றி எழுபது ரன்கள் குவித்தது. இதனால் விதர்பா அணி நூற்றி மூன்று ரன்கள் முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியது. இதில் விதர்பா அணி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது.